வணக்கம், நான் கீதா அத்திப்படியிலேருந்து பேசுகிறேன். இப்போ ஒரு சும்மா சாதாரணமாக நான் காமெடி எவ்வளவோ யோசிச்சு பார்க்குறேன், எல்லாம் வந்தது வராதே இருக்குது. சும்மா நானே ஒரு கெஸ் பண்ணி ஒரு காமெடி சொன்னேன். அதாவது ஆடி தள்ளுபடின்னு எல்லா கடையிலையும் இப்போ போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ அது மாதிரி ஒரு கடையில் போட்டிருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து அந்த கடைக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சிட்டு ஆடிக்கிட்டே போறாரு. இப்படி இப்படியே ஆடிக்கிட்டே போறாரு. ஆடிக்கிட்டே போய் முதலாளிகிட்ட போய் எனக்கு தள்ளுபடி கொடுங்க, எனக்கு தள்ளுபடி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே, ஏ என்னப்பா ஒண்ணுமே வாங்கலடி, உனக்கு எப்படி நான் தள்ளுபடி கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாரு. நீங்க தானே சொன்னீங்க ஆடி தள்ளுபடின்னு போட்டிருக்குல்ல, அப்ப ஆடிக்கிட்டு வந்தா தள்ளுபடி கொடுப்பீங்கல்ல அப்படின்னு கேட்டானா. வணக்கம், நான் கீதா அத்திப்படியிலேருந்து இன்னொரு காமெடி சொல்லலான் இருக்கேன். அதாவது ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு சொல்லுது, எங்க வீட்டில் மாஸ்க் போட்டதுல ரொம்ப நன்மை கிடைச்சது தெரியுமா அப்படின்ச்சு. இன்னொரு பொண்ணு சொல்லுச்சு, அப்படியா அப்படியா நன்மை என்ன அவ்வளோ நன்மை அப்படின்னு. எங்க அப்பா மாஸ்க் போட்டதுலேருந்து மீசைக்கு டையே அடிக்கல. சரி அப்புறம் எங்க அம்மா டை அந்த மாஸ்க் போட்டதுலேருந்து லிப்ஸ்டிக்கே போடலை. சரி உன் தம்பி அவன் பல்லே விளக்கல. எப்படி இருக்கு?